ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் பத்து கட்டளைகள். அத்தியாயம் எட்டு. செய்ய வேண்டிய வேலைகளை தியானமாக செய். எந்த ஒரு செயலையும் அதனை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு அதனை முழு ஈடுபாட்டுடன் செய்ய வேண்டும். உணர்மனம் என்றால் என்ன, முழு மனம் என்றால் என்ன என்பதை நான்காவது கட்டளையில் பார்த்தோம். நாம் செய்யும் செயல்களில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவது என்பது உணர்மனதை கொண்டு செயல்படுவதா அல்லது முழு மனதை கொண்டு செயல்படுவதா? முழு மனது என்பது நமது கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்று. ஆகவே நாம் எதனையும் முழு மனதை பயன்படுத்தி செய்ய முடியாது. அது அதுவாக தான் வந்து செயலில் ஈடுபட வேண்டும். நமது கையில் உள்ளது உணர்மனம் மட்டுமே. உணர்மனம்தான் முழு ஈடுபாட்டுடன் செயல்கள் அனைத்திலும் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உணர்மனம் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவது என்பது என்ன? நாம் சரிவர தெரியாத ஒரு செயலில் ஈடுபடுவதாக வைத்துக்கொள்வோம். அந்நிலையில் நமது மனதின் ஒரு பகுதி செயலோடு இணைந்து செயல்படும். அதே சமயம் அந்த மனதின் இன்னும் ஒரு பகுதி தனியாக பிரிந்து நின்று நாம் அந்த செயலை சரியாக செய்கிறோமா என்று மேற்பார்வை செய்து வரும். பழகிய செயலாக இருக்கும் பட்சத்தில் மேற்பார்வை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த நிலையில் நமது மனம் இரண்டாக பிரியாமல் ஒன்றாக இணைந்து பொருந்திக் கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. தெரிந்த வேலைகளை செய்யும் போது மனதின் இரண்டாவது பகுதி சம்பந்தா சம்பந்தமற்ற கற்பனை உலகினுக்கும் சென்று விடலாம். அப்படி நமது உணர் இரண்டாக பிரியாமல் ஒன்றாக இருந்து செயல்களோடு இணைந்து பொருந்திக் கொள்வதுதான் சரியானது. அதுதான் செய்யும் செயல்களை தியானமாக செய்வதாகும். அவ்வாறு நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றிகளையே நமக்கு வழங்கும்.